நம்மள அரண்மனையில கட்டி வச்சு தாண்டா அடிப்பாங்க. இப்ப ஆவுனா நாயில விட்டு கடிக்க வர்றாங்க. போற போக்க பார்த்தா யானையில விட்டு மிதிக்க விடுவாங்க போல. ஏண்டா யானை வந்த மாதிரியே பீதி ஆகுறீங்க? ஆமா, இங்க இருந்து தப்பிச்சு ரொம்ப தூரம் போறோமே, வழியில பசி எடுத்தா சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
எல்லாம் உனக்காக
ஏத்திட்டுமே. என்னத்தை ஏத்துன?
அரண்மனை இருந்த ஒன்பதாண்டா சாப்பாடு அப்படியே ஏத்தியாச்சு.
எங்க? கொல்லுது நீ குதிரைய கிளப்பு. அடே சாப்பாடு வாட மூக்க துளைக்குதா? ஆரம்பிங்க.
இந்தா உனக்கு பிடிச்சது.
அட வட.
இந்தாடா.
அரமண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே நமக்கு போதும். இன்னும் ஒரே இருட்டா இருக்கு. ஏன்டா கொள்ளுது நீ? இப்ப நம்ம வண்டி எவ்வளவு தூரம்டா போயிருக்கோம்?
ஒரு முன்னூறு நானூறு மைல் இருக்கும்.
அப்ப கன்னித்தீவை தாண்டி பவளத்தீவை நெருங்கிட்டோம்னு சொல்லு.
ஆமா ஐசக்கு.
டேய் விடிஞ்சிருச்சு, எந்திரிங்க. சுதந்திர காட்டு நம்ம உடம்ப தழுவிட்டு போற அழக பாருங்கடா, அழக பாருங்க.
எப்படியோ ஐசக்கு ஒரு வழியா தப்பிச்சு வந்துட்டோம்.
அதை விடுறா, நம்ம எல்லாம் தப்பிச்ச சந்தோஷத்துல நம்ம ஐசக்கு மூஞ்சி எவ்வளவு பிரகாசமா இருக்குது பாருடா.
ஆற பயலே, ஒத்த வடைய கொடுத்து ராத்திரி பூரா பட்டினி போட்டுட்டு பிரகாசம் தெரியுதா உனக்கு? உங்களை அரண்மனையில விட்டுட்டு வந்திருக்கோம்.
ஐசக்கு, அங்க பாரு.
அம்மாடி, அரண்மனை எல்லாம் செவரு எங்க இருக்கான்? அட பாவி பயலுகளா, அப்ப விடிய விடிய செக்கு மாடு மாதிரி ஒரே இடத்துல தான் சுத்திக்கிட்டே இருக்கமா?
இருக்கும் இருக்கும்.
என்ன இருக்க இருக்கா? அதான் இதான் இருக்கான். எப்ப பார்த்தாலும் குத்து மதிப்பா பேசிக்கிட்டே கிடக்கு.
டேய்
இவன் ஒருத்தன் பேண்டல பாக்கிட்டே இருக்காத, ஆனா கையை உள்ள விட்டுக்கிட்டே இருப்பான்.
என்னடா திருட்டு மொழி முழிக்கிற? தப்பிச்சு போறதுக்கு திட்டமா போற?
லூஸ் மாதிரி பேசாதியா. தப்பிச்சு போறதுக்கு திட்டம் தானே போட்டான், தப்பிச்சா போயிட்டான். நீ என்னமோ ஆயிரக்கணக்கான மைல் பின்னாலேயே விரட்டிட்டு இருந்து பிடிச்ச மாதிரி வீராப்பு பேசிக்கிட்டு இருக்க. விடிய விடிய அரமனைக்குள்ளேயே தானே சுத்திட்டு இருந்திருக்கான்.
ஆரம்பிங்கடா.
நிறுத்துங்கடா. அப்படி என்னடா நான் தப்பு பண்ணேன்? அரமனையில நகை திருடனா, நட்டு திருடனா, இல்ல சேனாமாவை கடத்துறனா?
சேனாமாவையே கடத்துவியா?
சிகாமணி, நாளாக நாளாக என் விஷயத்துல மட்டும் நீ அரமனை அதிகாரத்தை கையில எடுத்துக்கிட்டு இருக்க. இப்படியே நீ போய்க்கிருந்தேன்னு வச்சுக்க.
கேப் விடாதீங்கடா, கேப் விட்டா ஓவரா பேசிக்கிட்டே இருப்பான்டா. கேப் விடாம அடிச்சுக்கிட்டே இருங்கடா. டேய் போதும், நிறுத்துங்கடா.
அட துஷ்ட பயலே, ஒரே ஒரு வடையை தின்னதுக்கு இவ்வளவு பெரிய படையை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு ஏண்டா அந்த வக்கிர புத்தி? போடா போடா, பொழைச்சு போடா.
டேய் ரொம்ப சோர்வா இருக்கான், போய் பால் எடுத்துட்டு வாங்கடா.
கொண்டு வருகிறேன்.
பாலா? ஏன் இன்னும் உயிரோட தானே இருக்கிறானு?
எழுந்துடுறா.
கிட்டத்தட்ட ஜமீனாவே ஆயிட்டேன்.
டேய் பால் வந்துருச்சு. ஆ ஆ ஆ ஆ.
என்ன பாலை வாங்கி வச்சுக்கிட்டு ஆ ஆ வா ஆங்கிற? டேய் டேய் டேய், என்னடா பேசிட்டு போய் கையை கட்டுறீங்க?
டேய் அந்த துணியை எடுங்கடா.
எந்த துணிய? புத்து வேண்டாடா உன் பாலு.
இந்தா குடி. அப்ப பாம்பு கூத்திடுறேன்.
பாம்பு உள்ள வச்சுட்டாடா என்னை மேல உட்கார வச்ச. அட பாதகா, பாம்புக்கு ஒத்த ஓட்ட கிடைச்சா போதுமாடா. ஏன்டா அப்படி ஓட்டக்கிலேயே ஊத்துற, வெளியே வர போகுது.
அதுக்கு தானே ஊத்துனது.
எந்த தட்டி?
நான் ஒண்ணுதான்டா எதிர்பார்த்தேன்.
ஏய், அவளை போய் இழுத்துட்டு வாங்கடா.
சரிங்க.
ஏய் வாங்கடா.
ஏய் இறங்கிடு, இறங்கு.
கைய பிடிக்கிற எடுவட்ட குரங்கு போல விடுறா கைய. காப்பாத்துங்க.
ஐயோ தம்பி, இது கத்தி ஊரே கூப்பிடுது தம்பி.
ஏய் வாயை பத்தி தூக்கிட்டு வாடா அவளை.
சரியா.
போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
இதே எங்க அப்பா கட்டிக்க போறேன்னா? சரி சரி, இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா.
தூக்குங்கடா.
ஆ உள்ள கொண்டு வா. அம்மா, இவதான் அப்பாவை மயக்கிறவ.
என்ன இப்படி கீழ இருந்து மேல வரைக்கும் பாக்குறா? இவனுக்கு எதுவும் தெரியுதோ?
இவளா?
இவன்ட்ட அப்ப எதுவும் தெரியும்.
ஏன்டா வர வர உங்க அப்பன் டேஸ்ட் இவ்வளவு கேவலமா போயிருச்சு? அடே, எனக்கு என்ன குறை இருக்குன்னு இந்த கருவாச்சியை கட்டிக்க துடிச்சாரு.
அம்மா, கரு கருன்னு கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
ஐயோ, இவன் வேற நமிதா நயன்தாரான்னு எல்லா வேலையும் உசுப்பத்தி விடுறானே, என்ன ஆக போதோ?
அம்மா, இவள ரூம்ல வச்சு பூட்டிடுவோம், கல்யாணம் கேன்சல் ஆயிரும், அப்புறம் எல்லாம் ஓகே தானே?
டேய் டேய் டேய், உங்க அப்பனை பத்தி உனக்கு தெரியாதுடா. இன்னைக்கு வேணா இவள பூட்டிடலாம், ஆனா நாளைக்கே இவள தூக்கிட்டு போய் இவ கழுத்துல தாலிய கட்டிடுவான். உங்க அப்பனுக்கு புடிச்சு போச்சுன்னா விட மாட்டான்.
அதுக்கு என்னதான் பண்ணலாங்கிறப்ப?
இவ்வளவு நாளா எவ்வளையோ கூத்தியால வச்சிருக்காருன்னு இருந்தோம், இப்ப கல்யாணம் வரைக்கும் போயிருக்காரு. நீ என்ன பண்ற, பேசாம இவ கழுத்துல தாலிய கட்டு. எப்படியோ நம்ம சொத்து நம்ம கைய விட்டு போகாம இருந்தா சரி, கட்டு. ஏய்
அம்மா, ஏதோ சொல்ல வரா, வாயிலுக்கு எடுத்துட்டு என்னன்னு கேப்பமா?
ஓடி போயிருவாடா, கருவாச்சி விட்டா பறந்து போயிருவா. கட்டுறா தாலிய, கட்டுறா. ஏய், ரொம்ப கத்துற கொமட்லயே குத்துவேன். ஏன் புள்ளைய முத முதல்ல தாலிய கட்டுறான்.
ஐயோ, நம்ம ஒரு பிளான போட்டா இவனுக்கு ஒரு பிளான போட்டார்களே.
அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
டேய், என்னடா அப்படி பாக்குற? பகல்ல கூட பாக்காம ஃபர்ஸ்ட் நைட் முடி. தூக்கிட்டு போ.
வாடி சல வாடி வாடி வாடிக்கண்ணு வாடிக்கண்ணு வாடி சல வாடிக்கு சல சல ஓடி சல, இதான் நம்ம பெட்ரூம்.
ஆ டேய், நீங்க எங்கடா போறீங்க? போங்கடா.
ஐயோ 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 அம்மா ஆ ஐயோ அம்மா அம்மா
ஐயோ, டேய் டேய் என்னடா கண்ணா, என்னாச்சு?
எங்க உள்ள போனா மாட்ட மாட்டேன்னு மல்லு கட்டி இஷ்டத்துக்கு என்ன போட்டு மெதி மெதி மெதிக்கிறான் அவன்.
ஐயோ கேன பயல. டேய், அவ கை கட்டு வாய் கட்டெல்லாம் அவுத்து அன்பா அனுசரணையா பேசுனியா?
எங்க அதுக்குள்ள அவன் கண்ட இடத்துல மிதிக்கிறான்னு சொல்றேன்ல.
ஐயோ ஐயோ, அவ முரட்டு கட்டையா இருந்தாலும் அவளும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானடா. நல்லா காஞ்ச மாடு கம்புல பாஞ்ச மாதிரி பாஞ்சிருப்ப. உங்க அப்பன் புத்தி தானே உனக்கு வரும். டேய், நான் பக்குவமா பேசி கன்வின்ஸ் பண்ணி வைக்கிறேன், அப்புறமா வா, புரியுது?
அம்மா ஏன் கத்துறாங்க? என்னமாச்சு அம்மா? ஏமா அப்படி பேய் அரைஞ்ச மாதிரி வந்திருக்க? அம்மா என்னாச்சு சொல்லுமா.
ஆம்பளடா.
அம்மா உன் பிள்ளை என்னைக்குமே ஆம்பளைதாம்மா. இன்னைக்கு நான் அதுல டவுட் உனக்கு. ஐயோ
சொல்ல சொல்ல கேட்கலன்னா இப்படித்தான் நிரூபிக்க முடியும். போய் எங்கேயாச்சும் மசூதியில போய் மந்திரி. நீ எல்லாம் ஒரு பொம்பளை. அதென்ன உள்ள வந்து ஆத்துல பயிர மாதிரி பயிரமல போட்டனா பொழந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது. ராஸ்கல் பாவி சிரிக்கி மக்கா உள்ள வந்து கண்.
ஏண்டிமா நோக்குதான் உடம்பு சரியில்லைன்னா உன் டாகுக்குமா பேண்டேஜ் எல்லாம் சுத்தி இருக்கு.
உங்க வீட்டுல குடுத்துன்னு இருக்கிற பாண்டி தான் இப்படி பண்ணிட்டான். அவன் மட்டும் என் கையில மாட்டினா அவன் கொண்ட நோண்டிடுவேன் நோண்டி.
ஆத்தடி கண்ணு மேல குறியா காலுங்கள.
பாண்டி, ஏன் உள்ள போகாம இங்க நிக்கிற?
இல்லப்பா, உள்ள சகனம் சரியில்லாம இருக்கு, நீ போ வர்றேன்.
ஹவுஸ் ஓனர் பொண்ணு பிறந்த நாள், வாடகை தான் கொடுக்கறதுல ஃபங்க்ஷனா அட்டன் பண்ணு வா.
தெரியும்யா, நீ முன்னால போ, நான் பின்னால வரேன் போ.
வந்து சேரு.
மாட்டிவதற்கு எவ்வளவு வக்கனையா கூப்பிடுறான் பாரு.
டேய் பாண்டி, வாடா.
யோ, நீ எப்ப அங்கே?
குத்துறனா நல்லா வாடா.
இந்த வார லவ் லெட்டர், இந்த லவ் லெட்டர் கொண்டு அந்த பிள்ளைகிட்ட கொடுத்தா லவ் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் உன் தம்பி ஆத்மா உன் ஆத்மா எல்லாம் சாந்தி ஆயிரும். போதுமா? போ, இனி உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன். போய் என்ன?
அங்க பாரு,
அந்த பொண்ணு ரூமுக்குள்ள போறா. அதுக்கு என்னப்ப?
நீயும் பின்னாடியே போய் கட்டி பிடிச்சு முத்த கொடுக்குற.
எருமை எருமை மாடு மாதிரி வளர்ந்துக்க என்ன யோசனை சொல்ற? பட்ட பகல்ல பங்க்ஷன் நடக்கிறா, இதுல எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்?
முடியும்டா.
எப்படி?
இதுக்காகவே நான் ரெண்டு நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணுவேன். அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடு. லைட் ஆன் பண்ண உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அவளுக்கு உன்னை விட்டா யாரும் கதி இல்ல. இதுதான்டா எனக்கு வேணும். போடா போடா.
போறேன்டா போறேன்டா, இப்ப பாடுறா போறேன்டா.
அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லு, வந்தானா வகுந்துருவேன் வகுந்து.
ஏய், உன்னோட ரவுடித்தனத்தை இன்னும் விடலையா?
அடி போடி, நம்ம கேஸ் எல்லாம் வெட்டுக்கு வெட்டு குத்துக்கு குத்து, அவ்வளவுதான். அப்பவே தீர்ப்பு.
பாடுறா.
ச்சே, கரண்ட் போயிடுச்சே. சொல்லு. ஆ
ஆ.
டேய், இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
நான் எதுக்குமா உன் வாயை கடிக்கிறேன்? நான் தேடி வந்த வாய் வேற வாய், உன் வாய் தான் குறுக்க வந்துருச்சு.
என்னது, என் வாய குறுக்க வந்துருச்சா? என் வாய கடிச்ச உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல. எங்க உலக்க?
எது வாயில நெல்லு குத்த போறியா?
தங்கச்சி என்னாச்சு?
ஐயோ அண்ணே, குருட்டு போன விட்டத்துல பாஞ்ச மாதிரி ஒருத்த வாய கடிச்சிட்டு ஓடிட்டானே.
கடிச்சத பார்த்தா மனுஷன் கடிச்ச மாதிரி தெரியலையே.
எதுக்கு இப்ப கத்தி கூப்பாடு போடுற? சட்டு புட்டுன்னு யாருக்கும் தெரியாம இவள கடிச்சவனுக்கே இவள கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
நல்ல ஐடியா.
அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அவனையும் கொல்லுவேன் உன்னையும் கொல்லுவேன்.
அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். போடி. ஒரு மனுஷன் கிஸ் பண்றப்ப ஆடாம அசையாம அப்படியே லூசுல விடணும். அதை விட்டுவிட்டு மல்லு கட்டினா பல்லு விடாம என்ன பண்ணும்? தமிழ் படம் பார்த்து பார்த்து கிஸ்னா என்னன்னே தெரியல. இங்க இருக்க பக்கியலுக்கு இடையில இடையில ரெண்டு இங்கிலீஷ் படம் பார்க்கணும், அப்ப தெரியும் அதோட அருமை என்னன்னு.
யோ, யார் நீ? நாங்க ஒளிஞ்சு விளையாடுற இடத்துல நீ ஒளிஞ்சிட்டு இருக்க?
நீ ஒளிரடமா? நான் அரை மணி நேரமா இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கேன், இப்போ வந்து நான் ஒளிரடங்கிற. ஏய் ஏய் ஏய், சரி பாட்டு. என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன். அம்புட்டு அழுகையும் அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு, போய் அங்கிட்டு போய் ஒளி போ.
நான் அங்கிட்டு போனா மாட்டிக்கிடுவேன்.
நான் இந்த இடத்த விட்டு வேற எங்கிட்டு போனாலும் மாட்டிக்கிறேன். ஏன்னா ஏன் கண்டிஷன் இருக்கு.
அப்ப நீ போக மாட்டியா?
முடியாது.
ஏ சுஜி, இங்க வாடி.
கூப்பிடு கூப்பிடு, யார வேணாலும் கூப்பிடு. ஆனா நான் இந்த இடத்த விட்டு நகர்ற மாதிரி இல்ல, தெரிஞ்சுக்க.
யோ, நாங்க வந்து விளையாடுறதுல நீ ஏன் வந்து வம்பு பண்ற?
யார் நான் வம்புடுத்தனா? நீங்க தான் ஓவராலா வந்து ஏன்டா வம்புழுக்கிறீங்க?
இதென்ன உங்க அப்பா தான் கட்டின இடமா?
அப்ப உங்க அப்பா அத்தா பரம்பரை சேர்ந்து கட்டின விடாது.
இரு இரு, அரிசி மூட்டையை திருடுறேன்னு நான் போய் ஆளை கூட்டிட்டு வரேன்.
ஆடா, அதுக்கெல்லாம் பாப்பா. எது அரிசி முட்டையை திருடனா?
ஆமா.
போ போ போ, கூப்பிடு கூப்பிடு. உன் ஆளுகளையும் கூட்டி வா, என் சொந்தக்காரங்களையும் கூட்டி வரேன். யாரோட ஆளுங்க பெரிய ஆளுங்க பாப்போம். போ பாக்கலாம்.
பாப்போமா? சீப்பா குரங்கு.
நீ குச்சி குரங்கு, இவன் குண்டு குரங்கு, போங்கடி ரெட்டை குரங்குகளா.
யாரு குரங்குங்கற? நீ தான் மனுஷ குரங்கு.
நீ குரங்கு, உங்க அப்பன் குரங்கு, உங்க குடும்பமே குரங்கு. குரங்கு பிறந்த குரங்குகளா.
அச்சிப்பா இங்க வாங்களே.
நீ போ போந்தா கோழி. கூட்டி வாங்கடி, யார வேணாலும் கூட்டி வாங்கடி பாப்போம்.
பாருங்க, இவனை போக சொன்னா போவே மாட்டேங்கிறான்.
யாரு
இங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கியா? வாடா வெளிய.
ஆகா,
மாட்னியா? வாடா.
பயவிலேயே மறுபடியும் அதே உலக்க பாட்டியை கூட்டி வந்து புழக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு. ஏண்டா நீங்க எவ்வளவு பெரிய வில்லைங்க, பெரிய பெரிய ஆளுகிட்ட எல்லாம் ஃபைட் பண்ணிக்கிறீங்கல்ல, லைஃப் அப்படியே மைண்டன் பண்ணி போய்கிட்டு இருக்க வேண்டியதானடா. அது ஏன்டா கூறுகட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க? ஒரு பேஸ்கெட் பார்த்து மோதவனா? இப்ப உங்களுக்கு தானே நோஸ் கட்டு. என்னடா
எங்களுக்கு பவர் வரட்டும்டா, அப்புறம் வச்சுக்கிறேன்டா உன்ன.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
என்னது சிரிப்பு வருமா? ஏய் உன்ன
அட பாவி பயவுள்ள, ஒத்த தம்பி தானா செத்ததுக்கு மத்த தம்பிய பூரா கரண்டுக்குள்ள கம்பியை விட்டு கூடயே கூட்டி போயிட்டேடா குலகார பயல. சொந்த காசுல சூனிய வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?